வணக்கம் மக்களே, நான் உங்கள் பகலவன். இன்றைக்கி நம்ம ஹைக்கூ சீரீஸில் 8வது எபிசோடில் இருக்கோம். இன்றைக்கி எதை பற்றி நம்ம கற்றுக்க போகிறோம்னாக்கா உவமை உருவகம் பற்றி தான். சரி, உவமை ஏதோ ஒரு குறிப்பிட்ட பொருளை விளக்கிறதுக்கோ இல்லைனாக்கா அழகுபடுத்துறதுக்கோ நம்ம ஒரு உதாரணமாக ஏதோ ஒரு பொருளை வந்து சொல்கிறோம். அப்படி எந்த பொருளை நம்ம விளக்கிறதுக்கோ அழகுபடுத்தவோ நம்ம நினைக்கிறோமோ அது உவமேயம். எதை நம்ம உதாரணமாக எடுத்துக்கிறோமோ அது உவமானம். அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு பார்ப்போம். மதிமுகம் அப்படின்னா என்ன? மதி போன்ற முகம். அப்போ இந்த இடத்துல முகம் அப்படிங்கிறது உவமேயம், மதி அப்படிங்கிறது உவமானம். சரி, இதே உருவகம்னா என்னன்னு பார்ப்போம். ஏன்னா ஒரு கம்பேரிசனாக இது ரெண்டுத்தையும் ஒப்புமைப்படுத்தி நம்ம வந்து பார்த்தோம்னாக்கா என்ன உவமை என்ன உருவகம் அப்படிங்கிறத நம்மளால தெளிவாக புரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறது தான். பொருளும் உவமையும் வெவ்வேறு அல்ல, இது வேற அது வேற கிடையாது அப்படிங்கிற மாதிரி. அப்போ அதுக்கான எடுத்துக்காட்டு பார்ப்போம். முகமதி. அப்ப முகம்தான் மதி. ஃபர்ஸ்ட் நம்ம உவமையில பார்க்கும்போது முகம் வந்து மதி மாதிரி இருந்தது, நிலவு மாதிரி இருந்தது அப்படிங்கிற ஒரு உதாரணமா நம்ம பார்த்தோம். ஆனா உருவகம்னு வரும்போது முகமதி அப்படின்னா முகம்தான்ப்பா மதி அப்படின்னு இன்னும் சிறப்புற செய்தல். சரி, அடுத்த எடுத்துக்காட்டு, சிங்கம் போன்ற வீரன் வந்தான். அவன் ஒருத்தர் வீரன் வந்தான்ப்பா, அவன் சிங்கம் மாதிரி வந்தான், சரியா, அப்படிங்கிற மாதிரியான ஒரு உவமை. அதே உருவகமாக சொல்லும்போது சிங்கம் வந்தான். சிங்கம் வந்ததுனாக்கா ஏதோ ஒரு சிங்கம் மிருகம் வந்து வந்தது அப்படிங்கிற மாதிரி. ஆனால் சிங்கம் வந்தான் அப்படின்னு சொல்லும்போது சிங்கம் அப்படிங்கிறது வீரத்துக்கான ஒரு குறியீடாகுது. அப்போ அவ்வளவு வீரமிக்கவன் வந்தான் அப்படிங்கிறது உருவகம். சரி, அடுத்தது கமல பாதம். கமலம் போன்ற பாதம். அப்போ அந்த பாதம் வந்து கமலம் பூ மாதிரி இருந்தது அப்படிங்கிறது. இதே பாத கமலம்னா பாதம்தான் கமலம், அவ்வளவு சாஃப்டா இருந்தது. அந்த பாதமும் கமலத்தையும் வெவ்வேறா நம்ம சொல்ல முடியாது, ரெண்டும் ஒண்ணுதான்ப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்றது தான் உருவகம். அடுத்தது வேல் விழி. அப்பனா வேல் போன்ற விழி, சரியா. ஆனா இங்க உருவகமா சொல்லும்போது விழி வேல், விழிதான் வேல். அங்க ஒரு கண்ணு வந்து வேலோட நம்ம வந்து கம்பேர் பண்றோம். ஆனா இங்க ரெண்டும் வெவ்வேறு இல்லைப்பா, ரெண்டும் ஒன்று தான். அதனால விழிவேல் அப்படிங்கிறது விழிதான் வேல் அப்படிங்கிறதுக்கான ஒரு எக்ஸ்பிளனேஷனாக வருது. சரி, ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி உவமை அப்படிங்கிறது அந்த போன்ற போல மாதிரி, போல் அப்படிங்கிறதெல்லாம் வந்து சம்மந்தப்படுத்தி வருது. அப்போ அதெல்லாம் கண்டிப்பாக நம்ம பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறத நான் ஏற்கனவே கூடாதவையில் நான் சொல்லியிருக்கிறேன், ஹைக்கூவில் கூடாதவை வீடியோவில். அப்போ உவமையும் கூடாது உருவகமும் கூடாதுனாக்கா அந்த சாயல்ல நம்ம அதை எடுத்துக்கிட்டு ஹைக்கூல கையாளலாம், அது தப்பே இல்லை. அதை ஒட்டி தான் நம்ம எடுத்துக்காட்டு பார்க்க போகிறோம். அதில் உவமை சார்ந்த எடுத்துக்காட்டு ரொம்ப அழகான ஹைக்கூ. கவிதைகள் எழுத நல்ல தாள், கவிதைகள் எழுத நல்ல தாள், பனிப்புகை. இது மித்ரா அம்மையாருடைய அருமையான ஹைக்கூ. அப்போது தாளுங்கிறது செயற்கையானது தான், ஆர்டிஃபிஷியலாக நம்ம வந்து செய்கிறோம். ஆனால் அந்த பனிப்புகை வெள்ளையாக இருக்கு இல்லையா, அப்போது அது ஒரு நேச்சுரலான தாள், அது இயற்கையான தாள். அப்போது அதில் கவிதைகள் வந்து எழுதலாம் அப்படிங்கிறத மாதிரி இந்த பனிப்புகையை எதோட ஒப்புமைப்படுத்தி இருக்காங்களா அப்படின்னாக்கா நல்ல தாளோட. அப்போது இங்கே பனிப்புகையும் நல்ல தாளும் வந்து போன்ற, போல், மாதிரி அப்படிங்கிற மாதிரியான சொற்கள் இல்லாம உவமையா கையாண்டப்பட்டிருக்கு. அப்போ இது உவமை சார்ந்து உள்ள எடுத்துக்காட்டு. இதே உருவகம். பள்ளிக்கு போகாத சிறுமி செல்லமாய் குட்டும், பள்ளிக்கு போகாத சிறுமி செல்லமாய் குட்டும் ஆலங்கட்டி மழை. இது அறிவுமதியுடைய அருமையான ஹைக்கூ. அப்போ ஒரு பொண்ணு ஸ்கூலுக்கு போகலை, மழையில நனைஞ்சு விளையாண்டுக்கிட்டு இருக்கா. அப்போது ஆலங்கட்டி மழை பெய்து அது அந்த பொண்ணோட தலையில வந்து விழுகுது. அப்போ அந்த சிறுமியோடைய தலையில விழுகக்கூடிய அந்த ஆலங்கட்டி மழை அப்படிங்கிறது ஆசிரியர் ஒப்புமைப்படுத்தப்படுது. அப்போ இந்த இடத்துல ஆலங்கட்டி மழை வேற கிடையாது, ஆசிரியர் வேற கிடையாது. ஏன்னா மழை அப்படிங்கிறது குளிர்ச்சியா இருக்கும் இல்லையா, அப்படி நல்ல ஒரு தன்மை கொண்டவர் தான் ஆசிரியர். அப்போ அவர் வந்து கொற்றாராம் எந்த ரூபத்துல, ஆலங்கட்டி மலையா. அப்போ அந்த ஆலங்கட்டி மலை அப்படிங்கிறது ஆசிரியர் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லாம சொல்லுது. இப்படிப்பட்ட விதத்துல நம்ம உருவகத்தை ஹைக்கூல கையாளலாம். அப்போ நேரடியாக தான் இந்த மாதிரியான சொற்கள், மதிமுகம், முகமதி, அப்புறம் சிங்கம் போன்ற வீரன், சிங்கம் வந்தான், கமலபாதம், பாத கமலம், வேல்விழி, விழிவேல் இப்படிங்கிற சொற்கள்லாம் வந்து கையாளக்கூடாது. ஆனால் நம்ம என்ன செய்யலாம், இங்கே ரெண்டு எடுத்துக்காட்டுகள் சொன்னோம் இல்லையா, அந்த மாதிரியான விஷயங்கள்ல தாராளமாக கையாளலாம், தப்பே கிடையாது. அது பியூட்டினஸ் ஆஃப் ஹைக்கூ, அழகியலை வந்து அதிகப்படுத்துது ஹைக்கூவில். அதனால் இன்னைக்கு ஒரு நல்ல விஷயத்தை கற்றுக்கிட்டீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப நம்ம கிராமட்டிக்கலாக டெக்னிக்கலாக போயிட்டுருக்கோம். அதனால் அடுத்த எபிசோடில் ஹைக்கூங்கிறது எப்படி பிறந்தது அப்படிங்கிறதுக்கான ஒரு சின்ன வரலாறை நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெற்றுக் கொள்வது உங்கள் பகலவன். நன்றி, வணக்கம்.